ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம Yashwanthக்கு காது குத்த போகிறோம். அதுக்காக ரிலேட்டிவ்க்கெலாம் நம்ம ட்ரெஸ் எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்றதை பாருங்கள். எல்லாமே ஆடி ஆஃபரில் நம்ம எடுத்தது தான். இது வந்து சில்க் சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1165 ரூபா. 10% டிஸ்கவுண்ட்டோடு வந்திருக்கு. எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஷர்ட்டும் வேஸ்ட்டையும் எடுத்திருக்கோம் ஒரு ரிலேட்டிவ்க்கு. Pure cotton shirt. Price வந்து 425 டிஸ்கவுண்ட்டோட. வேஷ்டி இதோட ப்ரைஸ் 400. அவங்களே டிஸ்கவுண்ட் போட்டே போட்டிருக்காங்க. இது அடுத்த செட்டு. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1165. இதுவும் 10% டிஸ்கவுண்ட் தான். Pink colour border. இது நம்ம ரிலேட்டிவ்க்கு எடுத்த பேண்ட் ஷர்ட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700. பேண்ட்டு அதோட செட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 900. ஆஃபரோடு வந்திருக்கு. எப்படி காம்பினேஷன் இருக்குன்னு சொல்லுங்கள். பேண்ட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு. இன்னும் எடுக்க வேண்டிய ட்ரெஸ் நிறைய இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு போடுறேன். ஷர்ட் அதோட ப்ரைஸ் வந்து 500 கம்மி தான். இந்த ஷர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸும் 500 சம்திங் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஆஃபரோட. ஆனால் வந்து இது வந்து 1000 ருபி. நம்ம வந்து இது வந்து லோயர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்டோட 455. 455லேருந்து 10% டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க.
நம்ம வந்து 2 நைட்டி எடுத்திருக்கோம். ஒன்று நான் இப்போ போட்டுட்ருக்கேன், இன்னொன்று இது தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 333, 10% டிஸ்கவுண்ட் வந்திருக்கு. இந்த சாரீ நாங்கள் பிரித்து பார்த்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 700 சம்திங். இதுதான் நமக்கு எடுத்த சாரீ. ஒன்று எனக்கு, இன்னொன்று எங்கள் மாமியாருக்கு. இது ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். அதனால் வீடியோஸ் எடுக்க முடியல. எங்கள் சேனல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா, வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.